இன்றைய காலை கிறிஸ் வைப் சேனலுக்கு வருக. இன்று தேவன் உங்களுக்காக சொல்லும் ஒரு ஆழமான வாக்குத்தத்தம் உள்ளது. கர்த்தர் உனக்காகவே போராடுவார். யாத்திராகமம் 14:14. இது சாதாரண வார்த்தை அல்ல. யுத்தம் நடக்கும் நேரத்தில் மோசே சொன்ன வாக்குத்தத்தம். இஸ்ரவேலர் முன் சிவப்பு கடல், பின் பரோவன் படைகள், குழப்பம். ஆனால் அந்த நேரத்தில் தேவன் சொன்னார், நான் உங்களுக்காக போராடுவேன், நீங்கள் அமைதியாக இருங்கள். இது இன்று உங்களுக்கான வார்த்தை. தீர்வு இல்லை, உங்களை புரிந்து கொள்ள யாரும் இல்லை. மனம், குடும்பம், வேலை, நிதி, எதை சமாளிப்பது என்று தெரியாமல். ஆனால் இன்று தேவன் உங்களிடம் சொல்கிறார், நீ போர் பண்ண வேண்டியதில்லை, நான் இருப்பேன். நீ சுமக்க வேண்டியதில்லை, நான் செய்வேன். அமைதியாக இரு, நான் உன் பக்கம் இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் இருந்தாலும், முன்னே செல்ல வழி தெரியாதாலும், தேவன் உங்களுக்காகவே மறைந்த இடங்களில் போராடுகிறார். பாராத இடங்களில் கதவுகள் திறக்கிறார். உங்களுக்கான நீதியை ஏற்படுத்துகிறார். நீங்கள் பார்க்கவில்லை என்பது அவர் வேலை செய்யவில்லை என்பதல்ல. தேவன் போராடும் போது மனிதர்கள் தள்ளின இடத்தில் அவர் உயர்த்துவார். மூடிய கதவுகளை அவர் திறப்பார். எதிரிகள் முன் உங்களை காக்கும். நீங்கள் செய்ய முடியாததை அவர் செய்து காட்டுவார். இன்று தேவன் சொல்கிறார், உன் பயத்தை எனக்கு கொடு, உன் போராட்டத்தை எனக்கு கொடு, நான் உனக்காகவே போராடுவேன். அதனால் பயப்படாதே, கண்ணீர் கொட்டாதே, கவலைப்படாதே. உங்கள் போரின் நடுவே தேவன் ஜெயம் கொடுக்க போகிறார். ஓகே, ஒரு நிமிடம் என்னோடு கூட ஜெபியுங்கள். சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, இன்று எங்களை நோக்கி நீர் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்காக நீர் போராடுவீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் மனங்களுக்கு அமைதி தாரும். எங்களின் பிரச்சனைகளுக்குள் நீரே வருகை தந்து ஜெயம் அளிக்கவும். எங்கள் சுமைகளை எல்லாம் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.